Hi friends, welcome to Poojaas tiny world channel. இன்னைக்கு நம்ம வீட்டில் பீர்க்கங்காய் சாம்பார் ரசம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. Poojaas tiny world channel உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பீர்க்கங்காய் சாம்பாருக்கு எண்ணெய் காஞ்சதையும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாங்க. அப்புறம் சீரகம் பொரிஞ்சதையும் ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை உள்ளே போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமான பிறகு நம்ம வெட்டி வச்சிருக்கிற தக்காளி ஒரு 2 எண்ணம் போட்டுக்கலாம். பீக்கங்காய்ங்க நல்லா தோல் சீவி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே போட்டுக்கலாம். பீக்கங்காய் போட்டு தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லைங்க. அந்த காயில் இருக்க தண்ணியே வந்து அப்படியே வந்துடும். அது கூட காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் வந்து பருப்புலேயே போட்டு நான் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். துவரம் பருப்பு வந்து நான் ரேஷன் கடையில் வாங்கின பருப்பு தான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேங்க. பருப்பு 10 நிமிஷம் இருந்தால் போதுங்க, சீக்கிரம் வெந்துடும். பருப்பு தனியாக தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம பருப்பு வந்து நல்லா கடைஞ்சிக்கலாம். கடைஞ்சி எடுத்துட்டு நம்ம காய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு காய் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகட்டும். இப்போ நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ வர தக்காளி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கல்லாட்டு தான் இருக்கும், வந்து சீக்கிரம் கரையாது. ஆனால் அது காய் கூடவே போட்டோம்னா அது பாட்டுக்கு வெந்துக்குங்க. இப்போ இந்த 2 தக்காளி வந்து நம்ம ரசத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பு தண்ணிக்குள்ள 2 தக்காளி போட்டு நல்லா கரைச்சி எடுத்துட்டு நம்ம ரசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா பருப்பு தண்ணி 2 தக்காளியும் நல்லா கரைச்சி எடுத்துட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. சாம்பார் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்குது. பீக்கங்காய் வந்து பருப்பில் போட்டதே டக்குன்னு வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் தான் அதுக்கு தேவைப்படும். இப்போ நம்ம ரசத்துக்கு தேவையான ரசப்பொடி போட்டுக்கலாங்க. கூட கொஞ்சமாக புளி ஊற வச்சுக்கலாம். இந்த எடுத்து வச்சிருக்கிற புளியை சாம்பார் ரசம் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ காய் வந்து பருப்போடு வெந்து ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. நம்ம தேங்காய் பூ போட்டு இறக்கிக்கலாம். சாம்பார் ரெடி. பீக்கங்காய் சாம்பார் இப்போ ரெடிங்க. கூட கார்னிஷ்காக ஒரு 2 வரமிளகா மட்டும் போட்டிருக்கேங்க. இன்னைக்கு பீக்கங்காய் சாம்பார் ரசம் எல்லாம் ரெடி. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.